அல்லாஹி வபரகாத்துஹு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அவனுடைய கருணையும் அவனுடைய அருள் வழங்கல் அனைத்தும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு சொன்னால், எந்த மூன்று பேருக்கு மட்டும் யாசிப்பதற்கு அனுமதி உள்ளது? ஒரு மூணு மூன்று பேர், மூன்று விதமான மக்களுக்கு மட்டும் யாசிப்பதற்கு அனுமதி உள்ளது. அந்த எந்த மூன்று பேர்? ரெண்டாவது, யாருடைய வறுமை நீக்கப்படாது? யாருடைய வறுமை நீக்கப்படாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. யாருடைய வறுமையை இறைவன் நீக்குவான்? யாருடைய வறுமையை ஏகநாயகி அல்லாஹ் நீக்குவான்? மூணாவது பாயிண்ட். நாலாவது பாயிண்ட், இறைவனும் மக்களும் நம்மை நேசிக்க நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த நாலு விஷயத்தையும் இன்ஷா அல்லாஹ் அன்னைக்கு பார்த்துருவோம். கபீசா பின் முஹாரிக் அல் ஹிலாலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, கபீசா பின் முஹாரிக் அல் ஹிலாலி ரலியல்லாஹு அவர்கள் கூறியதாவது, நான் மற்றொருவர் செலுத்த வேண்டிய ஒரு இழப்பீட்டுத் தொகைக்கு பொறுப்பேற்றுக் கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் ஏதேனும் கேட்பதற்காக சென்றேன். இன்னொருத்தர் கடன் கொடுக்கணும், அந்த கடனுக்கு அவர் பொறுப்பேற்றுக்கிட்டார். இவரை விட்டுருங்க நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு பொறுப்பேற்றுக்கிட்டார். அந்த பொறுப்பேற்றுக்கிட்டனால அந்த பணத்தை கொடுக்க, அந்த தொகையை கொடுக்கறதுக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஏதாவது உதவி கேட்கறதுக்காக வர்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஏதேனும் கேட்பதற்காக சென்றேன். அப்பொழுது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், தர்ம பொருட்கள் நம்மிடம் வரும் வரை இங்கே இருங்கள், அதில் ஏதேனும் உங்களுக்கு தர சொல்கிறோம் என்று கூறினார்கள். தர்ம பொருள் ஏதாவது வந்தால் நான் உங்களுக்கு தரேன், அது வரைக்கும் உட்காந்துருங்க, இங்கே இருங்க, அதில் ஏதேனும் உங்களுக்கு தர சொல்கிறோம் என்று கூறினார்கள். பிறகு பின்வருமாறு கூறினார்கள். இந்த இதுதான் அந்த அட்வைஸ் சொல்கிறாங்க. கபீசா மூன்று பேருக்கு கபீசா மூன்று பேருக்கு மட்டுமே யாசிக்க அனுமதி உண்டு. ஒருவர் மற்றவரது ஈட்டுத் தொகைக்கு பொறுப்பேற்றுக் கொண்டவர். அதாவது இவர் இவர் இந்த கபீசா மாதிரி, கபீசா ரலியல்லாஹு அன்ஹு மாதிரி ஒருவர் மற்றவரது ஈட்டுத் தொகைக்கு பொறுப்பேற்றுக் கொண்டவர். அவர் அத்தொகையை உரியவரிடம் ஒப்படைப்பதற்காக அதை பெறுகின்ற வரை யாசிக்கலாம். அது வரைக்கும் தான் அவர் அவருடைய கடனை தான் அடைக்கிறதா பொறுப்பேற்றுக் கொண்டார். இந்த கடனை அடைக்கிற வரைக்கும் அவர் யாசிக்கலாம், அதுக்கு அந்த அனுமதி இருக்குது. பிறகு யாசிப்பதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். ஒருவர் மற்றவரது ஈட்டுத் தொகைக்கு பொறுப்பேற்றுக் கொண்டவர். அவர் அத்தொகையை உரியவரிடம் ஒப்படைப்பதற்கு ஒப்படைக்கிற ஒப்படைப்பதற்காக அதை பெறுகின்ற வரை யாசிக்கலாம். பிறகு யாசிப்பதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது இப்போ நபர் யாருன்னா, மற்றொருவர் இயற்கை சேதம் ஏற்பட்டு செல்வங்களை இழந்தவர். அதாவது சுனாமி அந்த மாதிரி மழை வெள்ளம், இது மாதிரி இயற்கை சீற்றத்தினால செல்வ சேதம் ஏற்பட்டு செல்வங்களை இழந்தவர். அவர் வாழ்க்கையின் அடிப்படை அல்லது வாழ்க்கையின் அவசிய தேவையை அடைந்து கொள்ளும் வரை யாசிக்கலாம். எல்லாத்தையும் இழந்துட்டாரு, அதை திரும்ப பெறுற வரைக்கும் இந்த பேசிக் நீட்ஸ் சொல்கிற அடிப்படை தேவை, உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம், இந்த மாதிரி அந்த பேசிக்கான அந்த அடிப்படையான அந்த விஷயங்களை பெறுவது வரைக்கும் யாசிக்கலாம். அதுக்கு பிறகு யாசிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. மூணாவது நபர் யாருன்னா, இன்னொருவர் வறுமைக்கு ஆட்பட்டவர். அவருடைய கூட்டத்தாரில் அவரை பற்றி விவரம் தெரிந்த மூவர் முன்வந்து இந்த மனிதர் வறுமைக்கு ஆட்பட்டுள்ளார் என்று சாட்சியம் கூறினார் என்றால் அவர் வாழ்க்கையின் அடிப்படையை அல்லது வாழ்க்கையின் அவசிய தேவையை அடைகின்ற வரை யாசிப்பது அவர்கள் சொல்லும். ஆனால் மூணு பேர் சாட்சி சொல்லணும், அங்கே ரொம்ப ரொம்ப வறுமையில் இருக்காங்க, ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க அவருக்கு அப்படின்னு மூணு பேர் அவரை பற்றி தெரிஞ்சவங்க சாட்சி சொன்னால் அவருடைய அந்த தேவை நிறைவேறுற வரைக்கும், அந்த வறுமை நீங்கிற வரைக்கும் அவர் யாசிக்கலாம். அதுக்கப்புறம் யாசிக்கக்கூடாது அப்படின்னு நபிசாமி சொல்லிட்டாங்க. சொல்லிட்டு கபீஸா ரலியல்லாஹு அவர்களுக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க என்னென்னா, இவை அன்றி மற்ற யாசகங்கள் யாவும் தடை செய்யப்பட்டவை, ஹராம் ஆகும். பிராக்கெட் ஹராம் போட்டிருக்காங்க. இவை அன்றி மற்ற யாசகங்கள் யாவும் தடை செய்யப்பட்டவே ஆகும், ஹராம் ஆகும். இம்மூன்று காரணங்களை அன்றி ஒருவர் யாசித்து சாப்பிட்டால் அவர் தடை செய்யப்பட்டதே, அதாவது ஹராமையே சாப்பிடுகிறார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. இது இது ஒரு ஹதீஸ். அடுத்த ஒரு விஷயம் என்னன்னா, யாருக்கு வறுமை ஏற்பட்டு அதை அவர் மக்களிடம் முறையிடுகிறாரோ, யாருக்கு வறுமை ஏற்பட்டு அதை அவர் மக்களிடம் முறையிடுகிறாரோ அவருடைய வறுமை நீக்கப்படாது. மக்கள்கிட்ட சொல்லக்கூடாது அப்படின்றாங்க. அவருடைய வறுமை நீக்கப்படாது. யாருக்கு வறுமை ஏற்பட்டு அதை அல்லாஹ்விடம் முறையிடுகிறாரோ அவருக்கு அல்லாஹ் விரைவாக வாழ்வாதாரத்தை வழங்கலாம் அல்லது தாமதமாக வழங்கலாம். உடனே கொடுத்துருவான், இல்லைன்னா தாமதமாக கொடுத்துருவான். இதை வந்து அறிவிக்கிற நபி தோழர் யாருன்னா அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அவர்கள். நூல் திர்மிதியில ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி எட்டாவது ஹதீஸா பதிவு செய்யப்பட்டிருக்கு. யாருக்கு வறுமை ஏற்பட்டு அதை மக்களிடம் முறையிடுகிறாரோ அவருடைய வறுமை நீக்கப்படாது. யாருக்கு வறுமை ஏற்பட்டு அதை அல்லாஹ்விடம் முறையிடுகிறாரோ அவருக்கு அல்லாஹ் விரைவாக வாழ்வாதாரத்தை வழங்கலாம் அல்லது தாமதமாக வழங்கலாம். எப்படியாவது கிடைச்சிடும். ஆனால் மக்கள்கிட்ட முறையிட்டால் அவங்க அவருடைய வறுமை நீக்கப்படாது அப்படின்ற விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. திர்மிதியில பதிவு செய்யப்பட்டிருக்கு. அடுத்தாப்புல ஒரு அதிசயம் என்ன, நபிகளாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மார்க்கம் அனுமதித்துள்ள காரணமின்றி மக்களிடம் யாசிப்பவன் தன் முகத்தில் சிறிதளவு கூட சதை இல்லாதவனாக மறுமை நாளன்று வருவான். மார்க்கம் அனுமதித்துள்ள மூணு காரணம் சொன்னாங்களே, மார்க்கம் அனுமதித்துள்ள காரணமின்றி மக்களிடம் யாசிப்பவன் தன் முகத்தில் சிறிதளவு கூட சதை இல்லாதவனாக மறுமை நாளன்று வருவான். எலும்பு கூட வருவான் போல், முகத்துல எலும்பு கூட வருவானா ரொம்ப தெரியல. மார்க்கம் அனுமதித்துள்ள காரணமின்றி மக்களிடம் யாசிப்பவன் தன் முகத்தில் சிறிதளவு கூட சதை இல்லாதவனாக மறுமை நாளன்று வருவான். அறிவிப்பாளர் இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள், நூல் புகாரி ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி நாலு.
இறைவனும் நேசிக்க வேண்டும், மக்களும் நேசிக்க வேண்டும் என்றால் நம்ம என்ன செய்யணும்? ஒரு செயலை செய்தால் அல்லாஹ்வும் நேசிக்கணும், மற்ற மக்களும் நம்மளை நேசிக்கணும். அப்படின்னா என்ன செய்யணுன்ற விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எனக்கு ஒரு செயலை காட்டுங்கள், நான் அதை செய்தால் இறைவனும் என்னை நேசிக்க வேண்டும், மக்களும் என்னை நேசிக்க வேண்டும் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒருவர் கேட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உலக மோகத்தை குறைத்துக்கொள், இறைவன் உன்னை நேசிப்பான். அல்லாஹ் உன்னை நேசிப்பான். உலக மோகத்தை குறைத்துக்கொள், இறைவன் உன்னை நேசிப்பான். மக்களிடம் உள்ளவற்றின் மீது உன் மோகத்தை குறைத்துக்கொள், மக்கள் உன்னை நேசிப்பார். அடுத்தவங்கள்ட்ட இருக்கிற பொருள் மே பொருளை நேசிச்சா அவன் நம்மளை மதிக்க மாட்டான். இதுக்காக தான் நம்மளை சந்திக்க வரான் போல் இருக்கு அப்படின்னு அவன் நம்மளை கண்டாலே விரண்டு ஓடிடுவாங்க. மக்களுடைய எந்த தேவையும் இல்லை, இவர் இவர் நம்மகிட்ட எதுவுமே கேட்க மாட்டார், அவர் கேட்க மாட்டாரான்னு சில விதமாக ஏங்குற மாதிரி கூட இருக்கும். ஒன்றுமே கேட்க மாட்டேன்றாரு அந்த மனுஷன், ஏதாவது கேட்டால் நம்ம செய்யலாமே, நம்ம ஏதாவது முந்திக்கிட்டி செஞ்சிட்டோம்னா ஏதாவது நினச்சிடக்கூடாதோ அப்படின்னு கூட நம்ம நினைக்கிற மக்கள்லாம் இருக்காங்க. இப்போ அதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, உலக மோகத்தை குறைத்துக்கொள், இறைவன் உன்னை நேசிப்பான். மக்களிடம் உள்ளவற்றின் மீது உன் மோகத்தை குறைத்துக்கொள், மக்கள் உன்னை நேசிப்பார்கள் என இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவித்தவர் சாகுல் இப்னு சயத் ரலியல்லாஹு அவர்கள், நூல் இப்னு மாஜா. ஆக யாசிப்பதற்கு என்னென்ன நபர்களுக்கு மட்டும்தான் அனுமதி இருக்குது, மற்றவங்களுக்குலாம் அனுமதி கிடையாது. எதை கேட்டாலும் அல்லாட்ட கேட்கணும். ஐயாக்க நாகுது ஐயாக்க நஸ்தி, எல்லாம் உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடமே எங்களை உதவியும் தேடுகிறோம் அப்படின்ற விஷயத்தை அதை வலியுறுத்தி சொல்கிறதுக்காக தான் இந்த ஹதீஸ்கள்லாம் அதை வலியுறுத்தி சொல்லுது. அல்ஹம்துலில்லாஹ், அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை அது அல்லாஹை தவிர வேறு யாரிடத்திலும் எவ்விடத்திலும் எந்த எந்த தேவைக்காக கையேந்தாத ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தந்துடுவானாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, இன்றிலிருந்து அல்லாஹை தவிர அல்லாஹை தவிர வேறு யாரிடத்திலும் நான் எதையுமே கேட்க மாட்டேன் நீ எனக்கு என்று நீங்கள் வாக்குறுதி கொடுத்தால் நான் நீங்கள் சொர்க்கவாசி என்பதற்கு நான் வாக்குறுதி கொடுக்கிறேன்றாங்க. அப்படிப்பட்ட சஹாபாக்கள்லேயே ஒரு சிலர் தான் கை உயர்த்தினாங்க. யார் ரசூலுல்லாஹ், இன்னிலிருந்து நான் அல்லாஹை தவிர வேறு யார்கிட்டையும் எதுக்காக நான் கையேந்த மாட்டேன் அப்படின்ட்டு அவங்க அவங்க வாக்குறுதி கொடுக்குறாங்க. எல்லா சஹாபாக்களும் இல்லை, சும்மா ஒரு சில சஹாபாக்கள் தான் கை அதுக்கு ஒத்துக்கிறாங்க. அதை இதை அறிவிக்கிற நபி தோழர்னு சொல்கிறாரு, நான் அவங்கள வாட்ச் பண்ணிக்கிட்டே இருந்தேன், அவங்க மரணிக்கும் வரை அவங்களுடைய யார்கிட்டையும் அவங்க வாக்குறுதி அல்லாட்ட அல்லாஹ்வின் தூதர்கிட்ட வாக்குறுதி கொடுத்த மாதிரியே அல்லாஹை தவிர வேறு யார்கிட்டையும் கேட்க மாட்டாங்க. அவங்க ஒரு வாகனத்தில் ஏற குதிரையிலையோ ஒட்டகத்திலையோ ஏறும்போது அவர் சாட்டை நழுவி கீழே விழுந்துருமா, பக்கத்தில் ஆள் நிற்பாங்க, கொஞ்சம் எடுத்து கொடுனா எடுத்து கொடுத்துருவாங்க. ஆனால் அதை கூட செய்ய மாட்டாங்க. ஏன்னா அல்லாஹ்வின் தூதர்கிட்ட வாக்குறுதி கொடுத்துருக்காங்க, அல்லாஹ்வின் தூதர் சொர்க்கவாசின்ற வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. அதனால் அவங்களே கீழே இறங்கி இந்த சாட்டை எடுத்துட்டு மறுபடியும் ஏறிக்கிறாங்க. அந்த காட்சியை நான் பார்த்தேன் அப்படின்னு இவர் இன்னொரு நபி தோழர் அறிவிக்கிறார். அவர் அதை ஒத்துக்கல. யார் அல்லா அல்லாஹ்வின் தூதர்கிட்ட வாக்குறுதி கொடுத்தாங்களோ அவங்க அப்படி நடந்தாங்கன்றதுக்கு நான் சாட்சியாக இருக்கேன்றாரு. ஆக அல்லாஹை தவிர வேறு யாரிடத்திலும் எவரிடத்திலும் எந்த தேவையற்றவர்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் ஆக்கி புரிவானாக, முஸ்லிம்களாகிய நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக என்ற துஆவுடன் என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.